உலகளவில் வங்கதேசத்தின் மானமே போகுது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுடன் நடந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது அங்கு வாழும் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினருக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. வங்கதேசத்தில் தற்போது இடைக்கால அரசு நடந்து வருகிறது. இந்த இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்த பிறகு வங்கதேசத்தை வழிநடத்தி வருகிறார் முகமது யூனுஸ். வங்கதேசத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையானது. அதன் பிறகு இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினர் குறிவைத்து தாக்கப்பட்டனர். இந்துக்களின் வழிபாட்டு தலங்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. அது மட்டுமின்றி வங்கதேசத்தில் வசிக்கும் சிறுபான்மையினர்களின் உரிமைகளை பாதுகாக்க இடைக்கால அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் வங்கதேசத்தின் இடைக்கால அரசு அதற்கு செவி சாய்க்கவில்லை. இதனால் வங்கதேசத்தில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்கள் அச்ச உணர்வுடன் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் அங்குள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். வங்கதேசத்தின் சட்ட ஒழுங்கு நிலவரம் குறித்து போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தை முகமது யூனுஸ் நடத்தினார். இந்த கூட்டத்தில்தான் அவர் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வங்கதேச இடைக்கால அரசின் உள்துறைக்கான ஆலோசகர் ஜஹாங்கீர் ஆலம் சௌத்ரி, சிறப்பு உதவி பிரிவின் முதன்மை ஆலோசகர் குத்தாபாஷ் சௌத்ரி, உள்துறை செயலாளர் நசீமுல் கானி, போலீஸ் எல்லை காவல்படை, அதிரடிப்படை, டாக்கா மெட்ரோபாலிட்டன் போலீஸ், கடற்படை பிரிவினர் உட்பட பல்வேறு துறை உயரதிகாரிகளின் பங்கேற்றனர். இது தொடர்பாக டெய்லி ஸ்டார் பத்திரிகையில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஆலோசனைக் கூட்டத்தின்போது முகமது யூனுஸ் வங்கதேசத்தில் சிறுபான்மை மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சிறுபான்மை மக்கள் மட்டுமின்றி அனைத்து மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நாம் இங்குள்ள சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்காவிட்டால் உலகளவில் வங்கதேசம் மீதான நல்ல பிம்பம் பாதிக்கும். இதனால் இந்த விஷயத்தில் நாம் வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதற்காக கமாண்ட் சென்டர் அல்லது கமாண்ட் தலைமையகத்தை அமைக்க வேண்டும். இது போலீஸ் மற்றும் பாதுகாப்பு பிரிவினரை ஒருங்கிணைக்கும் வகையில் செயல்பட வேண்டும். நாட்டில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களையும் ஒருங்கிணைத்து பணி செய்ய வேண்டும். போர்க்காலம் போன்று நினைத்து நாம் அலர்ட்டாக செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார்.